பார்க்க போகிறோம்னா Eastern Railway Recruitment Job ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கிழக்கு ரயில்வே துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புன வேகன்சி, இந்த வேலைவாய்ப்புன ஃபுல் டீட்டெயிலும் நம்ம கிளியராக பார்க்கலாங்க. ஆன்லைனில் அந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புன ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புன போஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குரூப் சி போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து level three, level four, level five, level one போஸ்ட்டுக்கான vacancy. மொத்தமாக வந்து level one, level two, level three, level four, level five போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு காலியிடம் பார்த்தீங்கன்னா அறுபது காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து எந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து நீங்கள் முடிச்சிருக்கலாம், எந்த மாதிரிப்பட்ட இதில் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு டீட்டெயில் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். Level four, level five group C போஸ்ட்டில் வந்து லெவல் ஃபோர், லெவல் ஃபைவ் வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அதே போல் லெவல் டூ, லெவல் த்ரீக்கு வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குரூப் டி லெவல் ஒன் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த வேலை வாய்ப்புக்கான அடுத்தபடியாக வந்து உங்களுக்கு கேட்டகரி வைஸ் வந்து உங்களுக்கு என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன வந்து வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. உங்களோட வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுங்க, மேக்ஸிமம் இருபத்தஞ்சி வயசுங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் உங்களோட ஸ்போர்ட்ஸ் உங்களோட குவாலிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி இருக்கிறது, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பின்னாடி இருக்கிற சர்டிஃபிகேட் வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வந்து இந்த வேலைவாய்ப்பை வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரையல்ஸ் நடக்கும். நீங்கள் எந்த ஸ்போர்ட்ஸில் வந்து சர்டிஃபிகேட் வாங்கினா அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரையல்ஸ் நடக்கும். அதில் ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ், கேம் ஸ்கில் பார்ப்பாங்க, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பார்ப்பாங்க. அடுத்தது கோச்சோடைய அப்சர்வேஷன் டூரிங் ட்ரையல்ஸ் பார்ப்பாங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு வந்து ஐநூறுரூபா வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கட்டி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணணும். அதில் வந்து ரீஃபண்டபுளாக வந்து நானூறுரூபா வந்து ரிட்டன், நீங்கள் வேலைவாய்ப்பு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் ரீஃபண்டபுள் வந்து நானூறுரூவா வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் S C, S T, P W D candidates, womens பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க அப்புறம் ஒரு ஆளுக்கு application fees. Important date, apply பண்ணுறக்கான date நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, official apply link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியராக வந்து கிளியர் பண்ணிக்கலாங்க.